வரலாறு முழுவதும் தங்கள் அதிகாரத்தை இரக்கமின்றி பயன்படுத்திய தலைவர்கள் வலியின் பாதையை விட்டு சென்றுள்ளனர். ஹிட்லரின் தீய நோக்கங்கள் முதல் ஸ்டாலினின் இரும்பு பிடிப்பு வரை அவர்களின் முடிவுகள் துயரங்களை வடிவமைத்தன. இதன் விளைவாக மில்லியன் கணக்கானவர்கள் இறந்துள்ளனர். இது மனித குலத்தின் இருண்ட தருணங்களை நினைவூட்டுகிறது மற்றும் தவறான வழிகாட்டப்பட்ட தலைமையின் பயங்கரமான சக்திக்கு ஒரு சான்றாகும். 1971 முதல் 1979 வரை உகாண்டாவின் சர்வாதிகாரியாக இருந்த இடி அமீன் மனித உரிமை மீறுதல்கள் மற்றும் அரசியல் ஸ்திரமின்மையின் பேரழிவுகரமான பாரம்பரியத்தை விட்டுச் சென்று 5 லட்சம் மக்கள் மீது மிருகத்தனமான துன்புறுத்தல்களை பிரபலமற்ற முறையில் திட்டமிட்டார். 1979 முதல் 2003 வரை ஈராக்கிய சர்வாதிகாரி சதாம் ஹுசைன் கருத்து வேறுபாடுகளை இரக்கமின்றி அடக்கினார். இது அரசியல் தூய்மைப்படுத்தல்கள், போர்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் மூலம் சுமார் 6,30,000 பேரை மரணத்திற்கு வழிவகுத்தது. 2001 முதல் 2009 வரை US ஜனாதிபதியாக இருந்த ஜார்ஜ் W. Bush Iraq போரை தொடங்கியதற்காக விமர்சனங்களை எதிர்கொண்டார். இந்த மோதலில் குறிப்பிடத்தக்க உயிரிழப்புகள் ஏற்பட்டன. மதிப்பீடுகள் சுமார் 1 மில்லியன் இறப்புகளை குறிக்கின்றன. 1975 முதல் 1979 வரை கம்போடியாவில் கெமர் ரூஜ் தலைவரான போல் பாட் ஒரு இனப்படுகொலை ஆட்சியை திட்டமிட்டார். அவரது ஆட்சியின் கீழ் கட்டாய உழைப்பு, மரண தண்டனைகள் மற்றும் பெரிய அளவிலான பட்டினி காரணமாக சுமார் 2 மில்லியன் மக்கள் உயிரிழந்தனர். இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் நாஜிக்களை தோற்கடிப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். அவரது முடிவுகள் உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்திருக்கலாம் என்றாலும் குறிப்பிட்ட மரணங்களை அவருக்கு காரணம் கூறுவது சிக்கலானது. ரஷ்ய புரட்சியின் சிற்பியும் சோவியத் ஒன்றியத்தின் தலைவருமான விளாடிமிர் லெனின் ரஷ்ய உள்நாட்டு போர் மற்றும் பஞ்சத்தின் போது மதிப்பிடப்பட்ட 3.5 மில்லியன் இறப்புகளுக்கு பங்களித்த கொள்கைகளை செயல்படுத்தினார்.
பிரெஞ்சு இராணுவ மற்றும் அரசியல் தலைவரான நெப்போலியன் போனபார்ட் ஐரோப்பா முழுவதும் போர்களை நடத்தினார். அவரது பிரச்சாரங்கள் 4 மில்லியன் இறப்புகளை ஏற்படுத்தின. இது நெப்போலியன் போர்களின் போது இராணுவ மற்றும் பொதுமக்கள் இருவரையும் பாதித்தது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானிய பிரதம மந்திரி ஹிடேகி டோஜோ இராணுவவாத கொள்கைகளை வழிநடத்தினார். இதன் விளைவாக இராணுவ ஆக்கிரமிப்பு, கட்டாய உழைப்பு மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிராந்தியங்களில் அட்டூழியங்கள் உட்பட 5 மில்லியன் பேர் இறந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இனி வரும் அடுத்தடுத்த தலைவர்கள் இன்னும் மோசமானவர்களாகவும் ஆபத்தானவர்களாகவும் உள்ளனர். பெல்ஜிய மன்னர் இரண்டாம் லியோபோல்ட் காங்கோவின் மிருகத்தனமான காலனித்துவத்தின் போது மக்களை சுரண்டியது மற்றும் ஒடுக்கியது. இதனால் கட்டாய உழைப்பு மற்றும் அட்டூழியங்கள் மூலம் 9 மில்லியன் இறப்புகள் ஏற்பட்டன. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானின் பேரரசர் ஹிரோஹிட்டோ ஆட்சி செய்தார். ஆக்கிரமிப்பு விரிவாக்கம் மற்றும் அட்டூழியங்களுக்கு பொறுப்பான அவரது இராணுவ ஆட்சி இராணுவ மற்றும் பொதுமக்கள் உயிரிழப்புகள் உட்பட 14 மில்லியன் இறப்புகளை ஏற்படுத்தியது. 14ஆம் நூற்றாண்டின் மத்திய ஆசிய வெற்றியாளரான டாமர்லேன் மிருகத்தனமான பிரச்சாரங்களை மேற்கொண்டார். இதன் விளைவாக 17 மில்லியன் பேர் இறந்தனர். அவரது வெற்றிகள் அவர் கைப்பற்றிய பிராந்தியங்களில் அழிவு மற்றும் துன்பத்தின் பாரம்பரியத்தை விட்டுச் சென்றன. நாஜி ஜெர்மனியின் சர்வாதிகாரி அடால்ஃப் ஹிட்லர் ஹாலோகாஸ்டை திட்டமிட்டார். இதன் விளைவாக 6 மில்லியன் யூதர்கள் திட்டமிட்ட இன படுகொலை செய்யப்பட்டு இரண்டாம் உலகப் போரின் போது 18 மில்லியன் பேர் இறந்தனர். 1924 முதல் 1953 வரை சோவியத் தலைவரான ஜோசப் ஸ்டாலின் கடுமையான கொள்கைகளை செயல்படுத்தினார். இதன் விளைவாக 23 மில்லியன் மக்கள் இறந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அவரது தூய்மைப்படுத்தல்கள், கட்டாய தொழிலாளர் முகாம்கள் மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட பஞ்சங்கள் ஆகியவை மகத்தான துன்பங்களை ஏற்படுத்தின. 13ஆம் நூற்றாண்டில் மங்கோலிய வெற்றியாளரான செங்கிஸ்கான் வரலாற்றில் மிகப்பெரிய பேரரசை கட்டினார். அவரது இராணுவ பிரச்சாரங்கள் 40 மில்லியன் இறப்புகளை ஏற்படுத்தின. வெற்றிகளின் மூலம் யுரேசிய நாகரிகங்களை மறுவடிவமைத்தன.
1949 முதல் 1976 வரை சீன கம்யூனிஸ்ட் தலைவரான மாவோ செதுங் கிரேட் லீப் ஃபார்வர்ட் மற்றும் கலாச்சார புரட்சி போன்ற கொள்கைகளை இயற்றினார். இதன் விளைவாக பஞ்சம் மற்றும் தூய்மைப்படுத்தல்கள் உட்பட 78 மில்லியன் இறப்புகள் ஏற்பட்டன. இந்த கதைகள் வரலாறு முழுவதும் தலைவர்களின் பேரழிவு தாக்கத்தை எடுத்து காட்டுகின்றன. அவர்களின் நடவடிக்கைகள் மகத்தான மனித துன்பங்களையும் இழப்புகளையும் விளைவித்தன. இந்த புள்ளி விவரங்களை ஆராய்வது அமைதி மற்றும் நீதியை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.